சந்தேகம். எத்தனை குடும்பங்களை சந்தேகம் சாப்பிட்டு முடிச்சில்லையா? இடையில இல்லை முந்தி நான் ஒரு பேப்பரில் ஒரு செய்தி வாசிச்சேன், அது என்னை உண்மையிலே பாதித்தது. ஒரு புருஷன், மனைவி, ஒரு பிள்ளை. அவர் மிலிட்ரியில் வேலை பார்க்குறாரு. குழந்தை 4 வயசானப்போ 5 வயசானப்போன்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த செய்தி சரியாக ஞாபகம் இல்லை. அவர் மிலிட்ரியிலேருந்து வீட்டுக்கு வராரு. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை. அப்போது ஒரு ஆள் மிலிட்ரியிலேருந்து லீவுக்கு வீட்டுக்கு வரும்போது ஹாப்பியாக இல்லையா இருக்கும்? ஹாப்பியாக இருக்கும். கண்ணு இருக்கும்போது தானே கண்ணினுடைய மகிமை என்னன்னு தெரியும். கண்ணு போச்சுன்னா, ஓ இவ்வளவு விலையேறப்பெற்ற கண்ணை இழந்து விட்டேன். இருக்கும்போது அதுக்கு மதிப்பு நமக்கு தெரியாது. அது மாதிரி புருஷர்களே, உங்களுக்காக பேசுறேனே, உங்க கண்ணுகளாக இங்க உட்கார்ந்துருக்கிறது. அவங்க இருக்கும்போது அவங்க மதிப்பு தெரியாது உங்களுக்கு. இப்பவே மதிப்பை புரிஞ்சுக்கிடணும். உங்களுக்காக பேசுறேன், இனி உங்களுக்காக. சகோதரிகளே, கண் இருக்கிறது வரை கண்ணுக்கு மகிமை தெரியாது. உங்க புருஷர்கள் உங்க கண்கள். அப்படி இல்லையா பாஸ்டர்? பொறுத்துக்கிடுங்க, பரவாயில்ல. ஒரு அல்லையில சொல்லுங்க, உற்சாகத்தோட சொல்லுங்க, சந்தோஷத்தோட சொல்லுங்க. அப்போ இவர் மிலிட்ரியிலேருந்து வாராரு, வந்து பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்காரு. பிள்ளைகிட்ட ரொம்ப விளையாடுறாரு. 4-5 வயசுள்ள பிள்ளை. பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கும்போ அந்த மனைவி தன் புருஷனுக்கு நல்ல சாப்பாடு வச்சு கொடுக்கணுமேன்னு சொல்லி சந்தைக்கு போச்சு. இப்ப இவர் கேட்கிறாரு பிள்ளைகிட்ட, உனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்குமா அம்மாவை ரொம்ப பிடிக்குமா? இப்போ உள்ள பிள்ளைகள் ரொம்ப தெளிவானவர்கள். பார்த்துருக்கீங்களா? நான் போகிற இடத்துல எல்லாம் பிள்ளைகள்கிட்ட கேட்பேன். இப்போ உள்ள பிள்ளைகள் என்ன சொல்லணும்னா அப்பாவையும் மம்மியும் பிடிக்கும். ரொம்ப தெளிவா இருக்கணும், பிழைக்க தெரிந்தவர்கள். ஆனா முந்தி உள்ள பிள்ளைகள் அப்படி இல்லை. யார் அடி கொடுக்குறாங்களோ அவங்கள பிடிக்கும்னு சொல்லாது, யார் அடி கொடுக்க மாட்டாங்களோ அவங்கள பிடிக்கும்னு சொல்லும். இப்போ அப்படி இல்லை. இப்போ அவங்களுக்கு அரிசி ரொம்ப முக்கியம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண படிச்சுக்கிட்டணும். இப்போ இந்த தகப்பன் பிள்ளைகிட்ட கேட்குற, அப்பாவை ரொம்ப பிடிக்குமா அம்மாவை ரொம்ப பிடிக்குமா? அப்போ அந்த பிள்ளை சொல்லிச்சு, எனக்கு அம்மாவை பிடிக்கும், அப்புறம் அப்பாவை பிடிக்கும். அப்போ இவர் கேட்குறாரு, அப்போ உனக்கு என்ன பிடிக்கும் இல்லையா? அந்த பிள்ளை சொல்லுது, எனக்கு ஒன்றும் பிடிக்காது, சாயங்காலம் வேற ஒரு அப்பா வருவார், அவரை பிடிக்கும்னு. You understand? சாயங்காலம் வேற ஒரு அப்பா வருவார், அவரை பிடிக்கும்னு. அப்போ நோய் இந்த மனுஷனுக்கு என்னாச்சு?
நோய் இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிட்டு. மனைவி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டில் வந்த உடனே பெரிய பிரச்சனை. அவர் கேட்கிறாரு, நான் இல்லாதப்போ இங்க வருகிறவன் யார்? கொளுத்தி விட்டது யாரு? பெரிய பிரச்சனை ஆகி புருஷன் மேல உயிரை வச்சிருந்த மனைவி என் சாவுக்கு யாரும் காரணம் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டு. என் சாவுக்கு யாரும் காரணம் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டு. கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆன பிறகு ஒரு நாள் சாயங்காலம், தகப்பனுக்கு பெரிய வேதனை, பிள்ளைக்கு பெரிய வேதனை. ராத்திரி திடீர்னு பிள்ளை சுவருக்கு பக்கத்தில் போய் நின்று, சுவருக்கு பக்கத்தில் போய் நின்னப்ப என்னாச்சு தெரியுமா? பிள்ளையோட நிழலு பிள்ளையை விட உயரமாக காட்டுது. பிள்ளையோட நிழலு பிள்ளையை விட உயரமாக காட்டுது. உயரமாக காட்டினப்ப பிள்ளை அந்த நிழலை காட்டி சொல்லுது, இதுதான் டெய்லி சாயங்காலத்தில் வர எனக்கு அப்பான்னு. You understand? இப்போ ஒரு பிள்ளைகிட்ட கேட்குறாரு, பிள்ளை டெய்லி தாயார்கிட்ட கேட்குமா எனக்கு அப்பாவை பார்க்கணும். டெய்லி தாயார்கிட்ட கேட்குமா எனக்கு அப்பாவை பார்க்கணும். அப்போ தாயார் பிள்ளை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு லைட்டை போடும்போது பிள்ளையோட நிழல் ரொம்ப உயரத்தில். அப்போது தாய் சொல்லி கொடுத்துருக்கு, ஒன்றை மாதிரி ஒன்றை விட உயரமாக ஒன்றை விட சைஸாக இருக்கிற இதுதான் உனக்கு அப்பா. அதுக்கு பிறகு பிள்ளை என்ன பண்ணுமா, எப்போ எப்போ தகப்பனை காணணும்னு தோணுதோ அப்போ ரூமில் வந்து லைட்டு போட்டுட்டு நல்லா பார்க்கும். இது சாயங்காலத்தில் தான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஒரு சின்ன சந்தேகம் ஒரு குடும்பத்தை இணைஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு, சந்தேகம் வந்துட்டுன்னு வைங்க, நிதானம் இழந்துடுவோம். நிதானம் இழந்துடுவோம். பேச்சில் ஒரு எரிச்சல் தெரியும். என்ன அப்படி இப்பவே முறைச்சு பார்க்குறீங்க? அது குடும்பங்களை மனிதர்களை சாப்பிடுகிற மூணாவது ஆவிக்குரிய நோய்க்கிருமி.